Hello everyone, happy Christmas to everyone. இந்த புனித நாளன்று ஏஞ்சல் சொல்லக்கூடிய, தேவதைகள் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன, ஒரு ஹாப்பி மெசேஜ் என்ன, இந்த கிறிஸ்மஸ் தினத்தன்று ஏஞ்சல் சொல்லக்கூடிய வாக்குகள் என்ன, நம்ம தேவதைகள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹாப்பியா இந்த ரீடிங்கை பார்க்கலாம். நீங்க சந்தோஷமா பாருங்க. நீங்க என்ன மன வருத்தத்துல இருந்தாலும் சரி, இப்போ என்ன கவலையில இருந்தாலும் சரி, இதை ஹாப்பியா இந்த ரீடிங்கை பாருங்க. உங்களுக்கு எல்லா விதமான சந்தோஷங்களும் எல்லா டைரக்ஷன்ஸ்ல இருந்தும் உங்களுக்கு கிடைக்கட்டும். எல்லா பிளஸ்ஸிங்ஸும், எல்லா தேவதைகளோட பிளஸ்ஸிங்ஸும் இன்று உங்களுக்கு நிறைஞ்சு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. இப்போ நீங்க பார்க்கும்பொழுது உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் வந்து அலர் அலர் மாதிரி போயிட்டு இருக்கு, என்னால வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்லை, இந்த பிளெஸ்ஸிங்ஸ் அப்படியே நீங்க வாங்கி ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா ஜாய்ஃபுல்லா இந்த வாழ்க்கையை நீங்க வாழுங்க. இன்று தேவதை கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான் கண்ணு மூடிட்டு இருக்கும் பொழுது என் கண்ணுக்குள்ள ஒரு உருவம் தெரியுது. ஒரு ஏஞ்சல் வந்து நம்மள பிளஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு ரால்ப்ஸ், ஆர்ச்சேஞ்சல் ரால்ப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஏஞ்சல் நம்மள ஆசீர்வதிச்சுட்டே நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான ஸ்ட்ரென்த்தை கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ நீங்க அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ்றதுக்கு நம்மளுக்கு எல்லா விதமான டிசையர்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம ஒண்ணுல கூட குறைஞ்சவங்களே கிடையாது. ஸோ இதை அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. வந்திருக்க ரீடிங்கை நான் படிக்கிறேன். ஸோ டிட்டாச்மெண்ட் ஸோ டிட்டாச்மெண்ட் இந்த டிட்டாச்மெண்ட் நம்ம துன்பங்களுக்கு காரணம் நம்ம ஒரு விஷயத்துல அட்டாச்சா இருக்கிறது தான். ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஒரு லைஃப் கோச் கிட்ட நம்ம போனாலும் அவங்க சொல்ற விஷயங்களும் இதுதான். ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம ரொம்ப அட்டாச்சா இருப்போம். என் வாழ்க்கையில எனக்கு இதெல்லாம் கிடைச்சாதான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்ற அட்டாச்மெண்ட் நிறைய பேர்கிட்ட இருக்கும். என் வாழ்க்கையில நிறைய பொருள்கள் இருந்தா தான் நான் அட்டாச்சு, அந்த அட்டாச்மெண்டோட இருப்பாங்க, நான் சந்தோஷமா இருப்பேன்ட்டு. பட் இப்போ நம்ம வாழ்றதே ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான். நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறதே ஹாப்பியான மூமெண்ட் தான். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது நிறைய பேர் வாழ்க்கையில மீள முடியாத துயரங்கள்ல இருப்பாங்க, மீள முடியாத இழப்புகள்ல இருப்பாங்க. ஆனா நம்ம எவ்வளோ பெட்டர், ஃபார் பெட்டர். நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? மிஞ்சி மிஞ்சி போனா பண ரீதியான பிரச்சனைகள் இருக்க போகுது, உறவுகள் உறவுகள் மூலியமான பிரச்சனைகள் இருக்க போகுது, அல்லது தொழில் ரீதியான பிரச்சனைகள். இதெல்லாம் சமாளிக்க முடிய கூடிய பிரச்சனைகள் தான். நான்லாம் எங்க அம்மா கூட ஹாஸ்பிட்டல் போகும்போதெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கேன். அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் இல்லையேன்ற அந்த பிளெஸ்ஸிங்ஸை நம்ம அக்செப்ட் பண்ணி அந்த கிராட்டிடியூடோட இருந்துக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் ஆன்காலஜி டிபார்ட்மெண்ட் போகும்பொழுது நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆன்காலஜி டிபார்ட்மெண்ட்னா கேன்சர் டிபார்ட்மெண்ட், ரேடியேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குழந்தைங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கோம். அந்த ஏஜ்லாம் நம்ம சந்தோஷமா அனுபவிச்சிருக்கோம். ஸோ அதுக்கே நம்ம கிராட்டிடியூடா இருக்கணும். ஸோ வாழ்க்கை என்பது டிட்டாச்மெண்ட்டோட இருக்கிறது தான். எது இருக்குதோ இல்லையோ, என் வாழ்க்கையில யார் இருக்காங்களோ இல்லையோ, என்னுடைய சந்தோஷத்துல நான் நான் என்னுடைய ஃபுல்ஃபில்னஸோட நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு சின்ன மைண்ட் செட்டே வந்து நம்மளுக்கு நிறைய பிளஸ்ஸிங்ஸை கொடுக்கும். நீங்க வந்து உழைங்க, அதற்காக முயற்சி பண்ணுங்க. ஆனா அந்த அட்டாச்மெண்ட்குள்ள போகாதீங்க. உங்க வாழ்க்கையில என்ன வேணுமோ நீங்க பிளஸ்ஸிங்கோட அதை எடுத்துக்கோங்க. ஆனா அந்த அட்டாச்மெண்ட்குள்ள போகாதீங்க. அந்த அட்டாச்மெண்ட் எப்பயுமே நம்மளுக்கு ஒரு துயரத்தை தான் கொடுக்கும். அந்த பிளஸ்ஸிங்ஸ்குள்ள போங்க, அந்த கிராட்டிடியூட்குள்ள போங்க. என் வாழ்க்கையில இதெல்லாம் இருக்கு, நான் சந்தோஷமா இருக்கேன்ற அந்த கிராட்டிடியூட்குள்ள போங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கும் பொழுது கூட ஒரு டென் பாயிண்ட்ஸ் நீங்க எழுதுங்க. உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குது, சின்ன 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 விஷயங்களுக்கு நம்ம சந்தோஷப்படாம போகும்பொழுது, அது கிராட்டிடியூடோட இல்லாம இருக்கும் பொழுது பெரிய விஷயங்கள் எது கிடைச்சாலுமே நம்ம நன்றி உணர்வோட இருக்க மாட்டோம். ஸோ உங்ககிட்ட இருக்க சின்ன விஷயத்த கூட நீங்க கிராட்டிடியூடா எடுத்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு ஆர்ச் ஏஞ்சல் யூரல் வந்திருக்காங்க. ஆர்ச் ஏஞ்சல் யூரலோட பிளஸ்ஸிங்ஸை அப்படியே நீங்க எடுத்துக்கோங்க. I'm one with everyone in peace and serenity. So பீஸோடையும் நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஆர்ச் ஏஞ்சல் யூரல் நம்மளுக்கு ஒரு கோல்டன் ஃப்ளேமை நம்ம மேல இறக்கி நம்மள ஆசீர்வதிச்சுட்டே இருக்காங்க. அந்த கோல்டன் ஃப்ளே ஃப்ளேம் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான அப்டக்கல்ஸையும் எடுக்கிறாங்க. எல்லா விதமான சேட்னஸ், வரிஸ், கில்ட் எல்லாத்தையுமே எடுத்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்குறாங்க. செரினிட்டினா என்ன? ஒரு பறவைகளின் சரணாலயத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு பறவைகளின் சரணாலயம் சொல்லுவோம் இல்லையா? ஒரு சரணாலயத்தை நம்ம மனசுக்குள்ள கொடுக்குறாங்க. நிம்மதியான சரணாலயத்தை நம்ம மனசுக்குள்ள கொடுக்குறாங்க. ஸோ ஆர்ச் ஏஞ்சல் யூரலை உங்க வா வாழ்க்கையில வரவேற்று, நீங்க எப்பெல்லாம் ஒரு சோகத்துல இருக்கீங்களோ, எப்பெல்லாம் ஒரு துயரம் என்பது உங்க மனசுக்குள்ள இருக்குதோ, நீங்க எப்ப லோன்லியா ஃபீல் பண்றீங்களோ அப்ப அழைங்க. அப்ப அழைச்சு அவங்க பிளஸ்ஸிங்ஸை கேளுங்க. அவங்க அவங்களுடைய கோல்டன் ஃப்ளேம் உங்க கண்ணுக்கு முன்னாடி வரத்தை நீங்க உணரலாம். அந்த கோல்டன் ஃப்ளே ஃப்ளேம் உங்களை அப்படியே ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்குது. நீங்க போகிற இடத்துக்கெல்லாம் வந்து உங்களை ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த யூரல் கொடுக்கக்கூடிய அந்த பிளஸ்ஸிங்ஸை நீங்க எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்க இதை டேப் பண்ணி உங்க லைஃப்ல எடுத்துட்டு போங்க. கண்டிப்பா உங்களுடைய கான்சியஸ் லெவல் ஆஃப் எல்லா விஷயங்கள்லயும் அவங்கள உங்க பின்னாடி இருந்து உங்க கூட இருந்து உங்களை ஆசீர்வதிச்சுட்டே இருப்பாங்க. அடுத்ததா கம்யூனிகேஷன், கிராட்டிடியூட், ஃபன். ஸோ கிராட்டிடியூடோட இருங்க. ஃபன்னா இந்த வாழ்க்கையை கொண்டு போங்க. ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டோம்னா லைஃபை நம்மளால பார்க்கவே முடியாது, அனுபவிக்கவே முடியாது. ஹாப்பியா எது வருதோ நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மனநிலைக்குள்ள போங்க. நம்மளுடைய ஏஞ்சல்ஸ் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, என்ன மாதிரியான வாக்குகள் இன்னைக்கு தராங்க அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கு நான் ஒரே ஒரு கார்டு எடுக்கிறேன். நம்மளுக்கு வந்திருக்க கார்டு என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, லுக்கிங் ஃபார் எ சைன். ஏதோ ஒரு ஒரு நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்போ இந்த ஹாப்பி நியூஸ் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வாக்குற வரப்போகுது. பெரும்பான்மையானவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இதை ஹாப்பியா டேப் பண்ணி ஹாப்பியா பாசிட்டிவாவே இருங்க. இனியான நம்மளுக்கு ஆர்ச்சேஞ்சல் you யூரல் கொடுத்த மெசேஜாக இருக்கட்டும், கிராட்டிடியூட் அண்ட் ஃபன்னாக இருக்கட்டும், எல்லாமே எல்லோருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜா வந்திருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கான கிறிஸ்மஸ் மெசேஜ் எல்லோருக்குமே ஒரு நல்ல மெசேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சாண்டா சாண்டா நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் சாண்டா வந்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ பெருசாக ஆக அது எல்லாமே குறைஞ்சிருக்கும். இந்த பிளஸ்ஸிங்ஸையுமே நான் ஒருத்தவங்களுக்கு, யாரோ இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஹாப்பி கிஃப்டாக நான் கொடுக்குற ஒரு கிஃப்டாக வச்சுக்கோங்க. நம்ம மனசுல இருக்க சந்தோஷம் தான் நம்ம வாழ்க்கையிலையும் ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. ஸோ எல்லோருமே சந்தோஷமா, ஆனந்தமா, ஹாப்பியா இருக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம பிறந்திருக்கோம். பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனைகளையும் கடந்து வாழறது தான் வாழ்க்கை. Thank you so much.